அனைவருக்கும் வணக்கம். பங்குனி உத்திரம் இரவுக்குள்ளே இந்த ஒரு கிளாஸ் வாட்டர் பரிகாரம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பண வரவு அதிகரிக்கும். உங்களுக்கு முருகனுடைய அருளும் பரிபூர்ணமாக இருக்கும். ஒரு கண்ணாடி டம்ளரை எடுத்துக்கோங்க. அதில் வந்து சுத்தமான தண்ணீர் விட்டு அதில் கொஞ்சம் நீங்கள் பன்னீரும் விடணும். விட்டுட்டு அதில் வந்து நீங்கள் போட வேண்டிய முக்கியமான பொருள் என்னென்ன அப்படின்னு முதலாவது பார்த்தீங்கன்னா சந்தனம் போடுங்க, கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுங்க, அடுத்து கொஞ்சம் ஒரு சிட்டிகை போல் விபூதி போடணும். அடுத்து பச்சை கற்பூரம் துண்டு, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு சுக்கு பொடி ஒரு ஸ்பூன் அளவு இல்லை அரை ஸ்பூன் அளவு கூட போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல எலுமிச்சங்கண்ணி எடுத்துக்கோங்க. எலுமிச்சங்கண்ணியை உங்கள் உள்ளாங்கைக்குள்ளே வைத்துட்டு ஓம் சரவண பவாய நமக அப்படிங்கிறத 6 முறை சொல்லிவிட்டு அந்த எலுமிச்சங்கண்ணியை வந்து அந்த தண்ணீருக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு செவ்வரளி பூக்கள் அல்லது சிவப்பு நிற பூக்கள், பன்னீர் ரோஜா, செம்பருத்தி, இந்த மாதிரி சிவப்பு நிற பூக்கள் நீங்கள் பயன்படுத்தணும். அந்த பூக்களை எடுத்து நீங்கள் அந்த தண்ணீரில் போட்டுருங்க. இதை போட்டு நீங்கள் முருகனுடைய படத்திற்கு முன்னாடி நீங்கள் வச்சிடணும். கண்ணாடி டம்ளரில் செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். கண்ணாடி டம்ளரில் செய்யுங்க. கண்ணாடி டம்ளர் இல்லாத பட்சத்தில் மட்டும் பித்தளை டம்ளர் அல்லது செம்பு, அதாவது காப்பர் சொல்லுவோம் இல்லையா, அந்த இதில் நீங்கள் வைக்கலாம். வைத்துட்டு நீங்கள் முருகன் படத்திற்கு முன்னாடி வைத்துட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு, அதாவது சுவாமி வழிபாடு செய்துட்டு நீங்கள் வந்து மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா ஓம் சரவண பவாய நமக சொல்லலாம், அல்லது ஓம் ஆறுமுகனே நமகங்கிறத சொல்லலாம். சொல்லிட்டு வழிபாடு செய்துட்டு அந்த தண்ணீர் அப்படியே இருக்கட்டும், இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். காலையில் எழுந்து அந்த நீரை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல விட்டுறலாம். வீடு முழுவதும் தெளிச்சுட்டு மிச்ச நீரை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல விட்டுருங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். நமக்கு கேட்டதை வந்து செய்து கொடுக்கும். பணத்தை ஈர்த்து தரக்கூடிய சக்தி அந்த நீருக்கு இருக்கின்றது. நம்மளுடைய வேண்டுதல் வந்து வேண்டியபடியே நமக்கு நடக்கும். இந்த பரிகாரம் வந்து மாலை 6 மணிக்கு நீங்கள் பூஜை செய்யும் போதும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியாவது நீங்கள் செய்து விட்டு தூங்க போயிடுங்க. இந்த பங்குனி உத்திரத்தன்று நம் நினைத்தது நடக்க வேண்டும் அப்படி என்றால் நம்ம மனசு முதல்ல பாசிட்டிவாக வச்சுக்கிடணும். முருகனுடைய அருள் நமக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நம்பி நீங்கள் இந்த பரிகாரம் செய்யலாம், வழிபாடு செய்யலாம். கட்டாயமாக நம்ம வேண்டுதல் வந்து நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். அதனால் நமக்கு நடக்கும், நம்ம வேண்டுதல் நடக்கும், நம்ம இறைவன் நம்ம கூட தான் இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் நம்பிக்கையுடன் வழிபாடு செய்து பாருங்கள். இந்த பங்குனி உத்திரம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். வாழ்க்கை வந்து மாறும். அடுத்த பங்குனி உத்திரம் வருவதுக்குள்ளே நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்து முருகனை வழிபாடு செஞ்சீங்களோ அத்தனை வேண்டுதலுமே உங்களுக்கு நடக்கும். முருகனுடைய அருள் உங்கள் எல்லாருக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படிங்கிறத முருகன்ட்டு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க பங்குனி உத்திரம். இதே இது நிறைய பேருக்கு வந்து பீரியட்ஸாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மனசுக்குள்ளே மட்டும் முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அதற்கப்புறம் நீங்கள் பீரியட்ஸ் முடிஞ்ச பிறகு கூட நீங்கள் வந்து முருகனை வந்து ஒரு தீபத்தை நெய் தீபம் ஏற்றி வைத்து முருகனை வழிபாடு செய்யுங்க, போதும். நமக்கு பீரியட்ஸ் இருக்குன்னா கவலைப்படக்கூடாது. இதெல்லாம் இயற்கை, இயற்கைக்கு வந்து நம்ம கவலைப்படக்கூடாது.
அதனால் நீங்கள் வந்து மனதார முருகனை பிரார்த்தனை பண்ணுங்கள். முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த நாளன்று, அதாவது பங்குனி உத்திரத்தன்று யாருக்காவது தானம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. பறவைகளுக்கும் நம்ம தானம் பண்ணலாம். இல்லது வயதானவர்களுக்கு நம்ம வந்து ஒரு வேளை சாப்பாடு கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வீட்டில் இருந்தபடி சமையல், அதாவது சமைச்சு நீங்கள் கொடுப்பது அதை விட சிறப்பானது. இல்லை நீங்கள் கடைகளில் நீங்கள் பார்க்குற இடத்துல வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னாலும் நல்லது தான். நம்ம கையிலிருந்து உணவு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து பைசா கேட்டு வருவாங்க இல்லையா? அதாவது பார்த்தீங்கன்னா வயதானவர்கள் வந்து காசு கேட்டு வருவாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் காசு கொடுப்பதை விட நீங்கள் சாப்பாடு கொடுத்து பழக்கம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். காசும் கொடுக்கலாம். அவங்க பாவம் காசு இல்லாமல் தான் வந்து எல்லாரோடைய வீட்டில் வந்து கேட்குறாங்க. வயதானவர்கள் கேட்கும்போது நம்ம பைசாவும் கொடுக்கலாம். நம்ம வந்து கையோட சாப்பாடும் கொஞ்சம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படி சாப்பாடு கொடுக்கும்போது உங்களுக்கு இருக்கிற அந்த கர்மாலாம் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா அவங்க சாப்பிட்டுட்டு நம்மளை வாழ்த்துவாங்க. இல்லைன்னா நமக்கு பசி ஆற்றிட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு சந்தோஷம், அவங்க மகிழ்ச்சி வந்து அவங்க மனசு இருக்கும். அவங்க வந்து வாழ்த்துவாங்க. நம்மக்கிட்ட வெளிப்படையாக சொல்லாட்டா கூட மனசுக்குள்ளே அவங்க வந்து நம்மளை வந்து ரொம்ப பாசிட்டிவாக மகிழ்ச்சியாக நினைப்பாங்க. அந்த ஒரு நினைவு நமக்கு வந்து வாழ்க்கையில் இருக்கிற கர்மாலாம் அழிச்சு விடும். நம்ம வந்து இந்த மாதிரி முக்கியமான நாட்களில் பார்த்தீங்கன்னா காவி உடையில் வர்றவங்க கூட முருகனுடைய அருளோடு தான் வருவாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா யாராவது சாப்பாடு கேட்குறாங்க அப்படின்னா கொடுங்க. தானம் செய்வது அந்த அளவுக்கு விசேஷமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. தானத்திலே உயர்ந்த தானம் எதுன்னா அன்னதானம் அப்படிங்கிறதா சொல்லப்பட்டிருக்குது. நம்ம எந்த அளவுக்கு வந்து மற்றவர்களுக்கு வந்து வயிறு நிறைக்கிறோமோ அந்த அளவுக்கு இறைவன் நம்மளை பார்த்துப்பார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.